அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது ஐப்பசி மாத சங்கடஹர சதுர்த்தி சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். விநாயகர் அவதரித்தது சதுர்த்தி திதியில் என்பதனால் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் தேய்பிறை மற்றும் வளர்பிறைகளில் சதுர்த்தி திதிகள் அனைத்தும் விநாயகப் பெருமானை வழிபட உகந்த தினம்தான் இந்த சதுர்த்தி திதி. இதில் தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி என அழைக்கிறோம். சங்கடம் என்றால் துன்பங்களை ஹர என அளித்தல் என்றால், அதாவது அனைத்து விதமான துன்பங்களையும் தீர்க்கக்கூடிய தினமே சங்கடகர சதுர்த்தி விரதமாகும். இதனால் தான் பெரும்பாலான பக்தர்கள் வளர்பிறை சதுர்த்தியை விட தேய்பிறை சதுர்த்தி திதியில் பரம்பொருள் பிள்ளையார் அவர்களை வழிபடுவது வழக்கத்தில் கொண்டுள்ளனர். சதுர்த்தி திதி அன்று மாலையில் சந்திர உதயத்திற்கு பின் நடக்கும் பூஜையில் கலந்து கொண்டு சந்திர தரிசனம் செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்தால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் விநாயகர் அருளால் நீங்கிவிடும் என்பது பெரும் நம்பிக்கையாகும். இந்த மாதம் 8/11/2025 சங்கடகர சதுர்த்தி திதி சிறப்பான சதுர்த்தி திதியாகும். அதாவது இன்று 12 மணி 33 மணிக்கு சங்கடகர சதுர்த்தி திதி ஆரம்பமாகிறது. இந்த நாளானது மறுநாள், அதாவது 9/11/2025 காலை 10:26 வரை இந்த திதி இருக்கிறது. மாலை நேர வழிபாடுதான் சங்கடகர சதுர்த்தி திதிக்கு உகந்தது என்பதனால் முக்கியமாக இன்று விநாயகர் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும். சதுர்த்தி என்று பரம்பொருள் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது சிறப்பானதாகும். பரம்பொருள் விநாயகர் பெருமானை வழிபடுவது மிகவும் எளிமானதாகும். ஒரு மஞ்சளை குமிழாக பிடித்து அதற்கு அருகம்புல் சுத்தி அருமையாக வழிபடலாம். வழிபட்டால் நோய்கள், காரியத்தடைகள், கடன் தொல்லைகள் உள்ளிட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கையாகும். விநாயகருக்கு விருப்பமான மோதகம், சிதற தேங்காய் உடைத்து விநாயகரை வழிபடலாம். முக்கியமாக விநாயகப் பெருமானை நினைத்து கொண்டு எந்த விதமான விரதமாக இருந்தாலும் அவரை முழு மனதோடு உள்ளன்போடு ஏற்றுக்கொண்டு அவரை வழிபடுவது என்பது மாபெரும் சிறப்புக்குரியது. வணக்கத்திற்குரிய எளியவராகும், வாழ்வில் எல்லா வளங்களையும் தருபவராகவும் இருப்பவர் விநாயகப் பெருமான் என்று அழைக்கப்படுகிறது. அவரை எண்ணி வணங்கும் எல்லா நேரமும் விசேஷம்தான். எனினும் சதுர்த்தி நாளில் மேற்கொள்ளப்படும் சங்கடகர சதுர்த்தி விரதம் கணபதிக்கு என்றே உருவான ஒரு அருமையான விரதமாகும். இதனை மேற்கொண்டு பிள்ளையாரை பூஜிக்கும் பக்தர்களுக்கு எந்த நோய் நொடியும் குறையும் இருப்பதில்லை என சொல்லலாம். சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருக்க வேண்டியது மட்டுமல்ல, நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை வரங்களும் நமக்கு கிடைத்துவிடும். பௌர்ணமிக்கு அடுத்து வரும் 4ஆம் நாள் சங்கடகர சதுர்த்தி என கூறப்படுகிறது. அதாவது துன்பங்களை அறுத்தல் என பொருள். துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடகர சதுர்த்தி விரதம். பௌர்ணமிக்கு அடுத்து வரும் சதுர்த்தி திதியே மாத சங்கடகர சதுர்த்தி எனப்படுகிறது. முக்கியமாக ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், மாசி மாதம் காலத்தில் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தி திதியாகும். இந்த சிறப்பான விரதத்தை அனுஷ்டித்தே அங்காரகன் என செவ்வாய் நவகிரகங்களில் ஒரு கிரகமாக பதவியை அடைந்தார். கிருஷ்ணர், புருகண்டி முனிவர் ஆகியோர் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து பரம்பொருள் பிள்ளையாரின் அருளை பெற்றது குறிப்பிடத்தக்கது. சிவபெருமானை பிரிந்த சக்தி இந்த விரதத்தை மேற்கொண்டுதான் சிவபெருமானை அடைந்தார் எனும் சொல்லப்படுகிறது. கிருத வீரியன் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் மேற்கொண்டுதான் கார்த்த வீரியன் என்ற மகனை பெற்றார். பாண்டவர்கள் கூட இந்த விரதம் இருந்தே வெற்றி பெற்றனர் என புராணங்கள் கூறுகின்றன. என்னது யாவற்றையும் அளிக்கும் இந்த சங்கடகர சதுர்த்தி ஒரு எளிமையான விரதமாகும். தன்னை கிண்டல் செய்த சந்திரனின் ஆணவத்தை கண்டித்து சாபமிட்டார் பரம்பொருள் பிள்ளையார் அவர்கள். ஆணவம் ஒளிந்த சந்திரன் இது சதுர்த்தி நாளில்தான் அனுகிரகம் பெற்றான். எனவே இந்த நாளில் கணபதியை தரிசித்துவிட்டு சந்திர பகவானை காணலாம் என சொல்லப்படுகிறது. வாழ்வில் எல்லா நலன்களையும் அளிக்கும் சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் மகிமையை உணர்ந்து பலன் பெற வேண்டும். முக்கியமாக சங்கடகர சதுர்த்தி விரதம் பரம்பொருள் விநாயகப் பெருமானை மனதில் நினைத்து கொண்டு வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். சதுர்த்தி திதி என்பது பெரும்பாலும் விநாயகருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறப்பான நாளாகும். எனவே ஐப்பசி சதுர்த்தி என்று விநாயகரை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் உள்ள தடை, கவலை, கடன், நோய் ஆகிய நீங்கி மன அமைதி மற்றும் வளம் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. குறிப்பாக என்ன செய்ய வேண்டும் என்றால், சதுர்த்தி என்பது சந்திரனின் வளர்பிறை அல்லது தேய்பிறை 4ஆம் நாள். வளர்பிறை சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. தேய்பிறை சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி என அழைக்கப்படுகிறது. ஐப்பசி மாதம் பெரும்பாலும் தேய்பிறை சதுர்த்தியாக வருவதால் இந்த சங்கடகர சதுர்த்தி என சொல்லப்படுகிறது. இது குறித்து ஓம் நமச்சிவாயா என்று மனதில் நினைத்து கொண்டு அவருடைய மகனை மனதார வேண்டிக் கொண்டு அனைத்து விதமான தெய்வங்களையும் வழிபடுவது என்பது சாலச் சிறந்தது. இந்த நாளில் விநாயகர் பிரதானமாக வழிபாடப்படுகிறார். குறிப்பாக துர்க்கை விநாயகர், வாலிபுர விநாயகர், வல்லப கணபதி ஆகிய வடிவங்களில் வணங்குவது சிறப்பான பலனை தரும். முதலாவதாக அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்துவிட்டு விநாயகப் பெருமானை புது பூக்களால் அலங்கரிக்கவும்.
நெய் தீபமேற்றி பால், தேன், சர்க்கரை, மோதகம், அவல், பொரிகடலை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பின்பு பரம்பொருள் பிள்ளையாரை பார்வதி தேவியை மனதில் நினைத்து கொண்டு வேண்ட வேண்டும். அடுத்ததாக ஓம் பிள்ளையாரே நமக, ஓம் வக்ர துண்டாய ஹீம் போன்ற மந்திரங்களை 108 முறை கூற வேண்டும். கொழுக்கட்டை, மோதகம், அவல், வெல்லம், பொரிகடலை, வாழைப்பழம், நெய்வேத்திய சாதம் அல்லது புளியோதரை இவற்றை விநாயகருக்கு நெய்வேத்தியமாக சமர்ப்பிக்கலாம். சங்கடகர சதுர்த்தி அன்று சூரியன் மறைந்த முன்பு சந்திரனை பார்ப்பது வழிபடுவது சிறப்பம்சம். சந்திரனுக்கு தண்ணீர் அர்ப்பணித்து சந்திரநாம நம எனும் 3 முறை சொல்லி வணங்கலாம். பிறகு பரம்பொருள் பிள்ளையார் அவர்களை மனதில் நினைத்து கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். அதிகாலையில் எழுந்து சுத்தமான நீரில் குளித்துவிட்டு விநாயகருக்கு நேரம் ஒதுக்கி விரதத்தை தொடங்கலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.